என் தங்கப்பிள்ளையே, சரியாக வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆவணி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் இந்த வராகியானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்டவர் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகின்றது. தேடி வருகின்ற உதவியை நீ மறுத்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நாளைய நாள் மீண்டும் உனக்கு கிடைத்திடாத ஒரு நாள். எத்தனை காலம் தாழ்த்தினாலும் என் பிள்ளை அது உனக்கு சட்டென்று கிடைத்து விடாது. எல்லாவற்றிற்குமான ஒரு விஷயம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகிறது என்றால் அந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இத்தனை காலமும் நீ இந்த வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை வீண் போய்விடக்கூடாது. உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பதனை தெளிவாக உணர்ந்து விட்ட இந்த வராகி அதை உன் வாழ்க்கை முழுமைக்குமாக உனக்கு சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் இன்று நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வராகியினுடைய கண் பார்வையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அம்மா ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களில் இருந்து உன்னை தள்ளிவிட்டு விட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மை என்றால் சர்வ நிச்சயமான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இன்று அம்மா சொல்ல வரப்போகின்ற விஷயம் என்னவென்பதனை நீ தெளிவாக கேட்க தொடங்கு. உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வர சேர்ப்பது உண்மை என்பதை நீ நம்பினாயானால் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற இந்த விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். நாளைய விடியலில் உனக்கு உதவியை செய்ய வரப்போகின்றவரின் பெயரை நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, அம்மா சொன்னது போல பல வருடங்களுக்கு பிறகு இது போன்ற ஒரு நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நாளை நீ தவற விட்டாயானால் மீண்டும் இது போன்ற ஒரு சம்பவம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு பல கால தாமதத்தை எடுத்துக்கொள்ளும். எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கென்ற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதை நீ சரியான நேரத்தில் பெற்றுவிட்டால் மட்டும்தான் நீ மீண்டும் தாமதிக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. இல்லை என்றால் மேலும் மேலும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் கால தாமதத்தை எடுத்துக்கொண்டு உனக்கான தாமதம் இன்னமும் அதிகமாவதை நீ கண்கூடாக காண்பாய்.
நடக்கின்ற நேரத்தில், தெய்வம் தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி நாளைய விடியலில் என்னதான் இருக்கின்றது? நாளைய விடியலில் உனக்கு உதவியை செய்ய யார்தான் வரப்போகின்றார்கள் என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அம்மா நிச்சயமாக அது யார் என்று உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ தொடங்குகின்றாய். அதில் சறுக்கல்கள் ஏற்படலாம், அதை இல்லை என்று யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மையும் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் இந்த சறுக்கலிலிருந்து எப்படி மேலெழும்பி வருவது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு அதனை நல்லபடியாக காண்பித்து கொடுக்கும். எல்லா மாற்றங்களையும் திருப்பங்களையும் உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த நேரம் நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயம் மிக முக்கியமான விஷயம். நாளைய விடியல் என்பது ஏகாதசியின் விடியல். அது மட்டுமல்ல, திருவோண நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கின்ற ஏகாதசியின் விடியல். இது போன்ற ஒரு நாள் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. பல வருடங்களுக்கு பிறகு இந்த நாள் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நாளில் என் பிள்ளை பெருமாளை வழிபட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். என் குழந்தையே, அவரை மனதார நினைத்தால் போதும். அவரை நினைப்பதற்கு எந்த தீட்டும் கிடையாது, எந்த ஒரு தடைகளும் கிடையாது. யாரும் உன்னை அவரை நினைக்க கூடாது என்று சொல்லிவிட முடியாது. வாழ்க்கையில் என்னதான் நடந்தாலும் சரி, அதிலிருந்து என் பிள்ளை நீ நல்லபடியாக மீண்டு வர பெருமாளை வழிபடு. என் குழந்தையே, அவரை நீ நினைத்து விட்டாலே உனக்காக ஓடோடி வந்து விடுவார். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய உதவிகளை செய்திட அவர் முன்னின்று உனக்கானதை செய்து கொடுப்பார். என் குழந்தையினுடைய பண தேவைகள் அத்தனையையும் பூர்த்தி செய்து கொடுப்பார். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அதிகபட்ச கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருவார். எவ்வளவோ துன்பங்களை எல்லாம் கடந்து விட்ட என் பிள்ளை இதற்கு மேலும் இந்த துன்பத்தில் இருக்கக்கூடாது. இதிலிருந்து மீண்டு வர வேண்டும். எந்த ஒரு விஷயத்தினால் மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தப்பட்டாயோ, எது உன்னிடத்தில் இல்லை என்று சொல்லி எல்லோரும் உன்னை கேலியாக நினைத்தார்களோ, அது உன் வாழ்க்கையில் பெருகப் போகின்றது. பண தேவையோ, நீ விரும்பிய வாழ்க்கையோ, எதுவாக இருந்தாலும் அது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
எப்பொழுது வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் மாற்றிவிடலாம் என்கின்ற நம்பிக்கை இப்பொழுது உனக்கில் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்த வேண்டிய அவசியமே கிடையாது. வளர்பிறை ஏகாதசி நாளில் என் குழந்தை நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை கவனத்தில் வைத்துக்கொள். நாளைய விடியலில் நீ குளிக்கின்ற நீரில் நான் சொல்கின்ற இந்த ஒரு இலையை போட்டு நீ குளித்தால் மிகவும் நல்லது. துளசி இலையினை போட்டு நீ குளிக்கும் பொழுது அந்த நீர் உன் உடலில் படும் பொழுது உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் வெளியேறி உன் மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் கிடைக்கும். சனிக்கிழமையில் வருகின்ற ஏகாதசி திருவோணத்தில் என் பிள்ளை இதை செய்யும் பொழுது உனக்கு கோடான கோடி பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளைக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமும் நல்லதை நடத்தி கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் மட்டுமே நீ செய்தால் போதும். இதுவெல்லாம் பல புண்ணியங்களை கொண்டு வரும். உன் இல்லத்தின் பூஜை அறையில் நீ துளசி இலை தீர்த்தத்தை வைத்து அதை குடித்தாயானால் நிச்சயமாக உனக்குள்ளேயே நல்ல பலன்கள் உருவாகும். உன் உடலில் இருக்கின்ற நோய்கள் எல்லாம் நீங்கும். உன்னுடைய மனதிற்குள் மிகுந்த தெளிவு கிடைக்கும். தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசித்து உன்னை பற்றி குழப்பிக் கொண்டிருக்கின்ற இந்த மனது உனக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் காண்பித்து கொடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இனி என் பிள்ளையினுடைய வாழ்க்கை எந்த நிலைக்கு செல்லும் என்பதனை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் உன் வசமாக மாற்ற நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அதை நீ உன் வசமாக்க நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் நாளைய விடியலில் நீ பெருமாளை வணங்குவதுதான். என் தங்கமே, எல்லா நேரத்திலும் நான் உன்னோடு இருந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். உனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு நமக்காக நம் தெய்வம் இருக்கின்றது என்பதனை மனதில் நினைவில் கொண்டு, நாம் மறந்தாலும் நம் தாயானவள் நமக்கு நினைவுபடுத்தி விடுவாள் என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருந்து விட்டால் போதும். எல்லா நேரத்திலும் நீ நினைத்ததை விட சிறப்பான விஷயங்கள் எல்லாமும் உன்னை பின்தொடர்ந்து வரும். நீ கேட்டது அப்படியே கிடைக்கும். எதுவுமே ஒரு சிறு துளி அளவு கூட பிறழாமல் உன்னோடு வந்து சேரும். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய்.
எப்பொழுது என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வந்தாலும் சரி, அது உனக்கானதாக மாறப்போகின்ற நாள் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நாளைய விடியலை எதிர்கொள். விடியும் பொழுது பெருமாளே என்று சொல்லி எழுந்திருத்து பார். அவரினுடைய உதவி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.